தொடர்ந்து தொலைதூர பேருந்து ஓட்டுநர்களுக்கு தமிழக போக்குவரத்து துறை அறிவுரைகள் வழங்கியுள்ளது. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சென்னை, கடலூர் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் நல்ல மழை பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் ஓட்டுநர்களுக்கு போக்குவரத்து துறை சில அறிவுரைகளை வழங்கியுள்ளது. அதன்படி சுரங்கப்பாதைகளில் தண்ணீர் தேங்கியிருந்தால் பஸ்களை மாற்றுப்பாதையில் இயக்க வேண்டும். தென் மாவட்டங்களுக்கு செல்லும் தொலைதூர பஸ்களை காட்டாற்று ஓரங்களில் உள்ள சாலைகளில் கவனமாக இயக்க வேண்டும். தண்ணீர் தேங்கியுள்ள வழித்தடங்களில் பஸ்களை இயக்கக்கூடாது. பஸ்களில் மழைநீர் ஒழுகுவது போன்ற குறைகள் இருந்தால் உடனடியாக மேலாளரிடம் தெரிவித்து சரி செய்ய வேண்டும் என அதில் கூறப்பட்டுள்ளது.